Hi friends, welcome to our channel Swathi J lifestyle. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணி சேவிங்ஸோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் பத்தி தான் பார்க்க போறேன். நான் என்னென்ன விஷயங்கள் வந்து சேமிக்கிறேன், வீட்டுல நம்ம வந்து ஒரு சில விஷயங்கள் செய்வோம் இல்லையா, அது மூலியமாவும் நம்ம பணம் எப்படி சேமிக்கலாம்ன்றது விஷயத்தை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறேன். நம்ம செய்யற தப்பையும் நான் உங்க கூட ஷேர் பண்றேன். Don't do these mistakes in money savings, how to save money savings, ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த நாள நம்மளால கண்டிப்பா மாசம் ஆயிரம் ரூபாயில இருந்து மூவாயிரம் ரூபாய் நானூ நாலாயிரம் ரூபாய் வரையும் சேமிக்க முடியும். இந்த தவறுலாம் நம்ம செய்யறோம். இந்த மாதிரி விஷயத்த நம்ம குறைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியா நிறைய மணி சேவ் பண்ண முடியும். அது எப்படின்னு உங்களுக்கு ஷேர் பண்றேன். எப்பயும் மாதிரி ஒரு சின்ன ஒரு விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம கை விரல்கள் பாத்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்குமா? கண்டிப்பா கிடையாது. கட்டை விரல்ல இருந்து எல் நடு விரல்ல இருந்து எல்லா விரல்களும் பாத்தீங்கன்னா மேலும் கீழுமா இருக்கு நமக்கு கை விரல்கள். நம்மள சுத்தி உள்ளவங்களும் அப்படித்தான், அவங்களோட பிஹேவியரா இருந்தாலும் சரி, நம்மளோட பிஹேவியரா இருந்தாலும் சரி, நமக்கு பல பேர் கூட ஒத்து போகும் நம்மளோட லைஃப், பல பேர் கூட ஒத்து போகாது நம்மளோட லைஃப். பல பேரை நமக்கு பிடிக்கும், பல பேரை நமக்கு பிடிக்காது. எல்லாரையுமே பிடிக்கணும்ன்றது நமக்கு அவசியம் கிடையாது, எல்லாருக்கும் நம்மள பிடிக்கணும்ன்றதும் அவசியம் கிடையாது. நம்ம வாழ்க்கையே எடுத்துக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையும் நம்ம கை விரல்கள் மாதிரி எப்ப ஏறும் எப்ப இறங்கும்னு தெரியல. நம்ம கை விரல்கள் பாத்தீங்கன்னா அஞ்சு விரலும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இல்லையா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு வீட்டோட பேக் போன் யாருன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இல்லத்தரசிகள் மட்டும்தான், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ். ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம செஞ்சு முடிக்கும் போது அப்பா போதும்டா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுவோம். நம்ம நம்மள இருக்க பல பேர் ஃபீல் பண்ணிருப்போம். அத பாதி நமக்கு வரும் பிரச்சனை என்னன்னா நம்ம கிட்ட பணம் இருக்காதுதான் பிரச்சனை. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? சேவிங்ஸை கண்டிப்பா நம்ம ஃபாலோ பண்ணணும். நம்ம சேவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம கஷ்ட காலத்துல நமக்கு உதவும் அப்படின்னா அது நம்ம பணம் அப்படின்றது ஒரு முக்கியமான பங்கெடுக்குது. House wives, home makers, husband ஏதாச்சும் அவசரம்னு கேட்டா நம்ம உடனே நம்ம காசை அவங்களுக்கு தேவைப்படுமே அப்படின்னு ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு சில டைம்ல ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள நிறைய சண்டைகள் நடந்துட்டு இருக்கும். ஆனா அவர் வந்து கேட்ட அடுத்த செகண்ட் நம்ம சண்டையை பத்தி யோசிக்க மாட்டோம். நம்ம வீட்டோட நிலைமையும் நம்மளோட ஃபேமிலியோட சுச்சுவேஷனும், என்னோட ஹஸ்பண்ட் ஒரு கஷ்டத்துல இருக்காங்க, அப்ப நான் சேவ் பண்ண எல்லா அமௌண்ட்டுமே எடுத்துட்டு வந்து நம்மளோட ஹஸ்பண்டுக்கு கொடுத்து நீங்க ஃபர்ஸ்ட் முன்னேறி வாங்க அப்படின்னு சொல்றது வேற யாரும் இல்ல, நம்ம வீட்டோட இல்லத்தரசிகளாக மட்டும்தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் எப்படி ஃபேமிலின்றது அவங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா இருக்கும். அவங்க ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதே அவங்க பசங்களுக்கும் அவங்களோட ஃபேமிலிக்கும் அவங்களோட ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான். அவங்கள பத்தி யோசிக்கிறது வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். நம்மள இல்லத்தரசிகள் பத்தி யோசிக்கிறோம் அப்படின்னா அது செகண்ட் டைமா தான் யோசிப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டுல இருக்கிற மத்தவங்கள பத்தி தான் யோசிக்கிறது. வீட்டுல பல நாள் அழுதுருப்பாங்க அவங்களோட தலகாணியை வச்சுக்கிட்டு. அந்த தலகாணிக்கு மட்டும் தான் அவங்க கண்ணீர்கள் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு தெரியும், எவ்வளவு வலி இருக்கும், எவ்வளவு வேதனை இருக்கும் தெரியும். ஆனா அவங்க வீட்டுல இருக்க ஒருத்தருக்கும் அந்த வலியும் வேதனையும் அவங்க யாருக்குமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இல்லத்தரசிகள் முன்னாடியும் ஒரு வலி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், எல்லாமே கலந்து அவங்க வாழ்க்கையில சந்திச்சுட்டு இன்னைக்கும் அவங்க சந்தோஷமா இருக்கணும், அவங்க பசங்களுக்காக வாழணும், அவங்களுக்காக வாழணும், அவங்க ஃபேமிலிக்காக வாழணும்னு வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
உங்க ஃபேமிலிக்காகவும் மத்தவங்களுக்காகவும் பசங்களுக்காகவும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவும் ஒரு சில விஷயங்கள் இனியில இருந்து நீங்க சந்தோஷமா இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இனியில இருந்து உங்களுக்கு என்னென்ன சந்தோஷம் கொடுக்குமோ, ஒரு சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், செலவு பண்ணி தான் அந்த விஷயம் நடக்கணும்னு கிடையாது. சின்ன சின்ன ஆசை இருக்கலாம் உங்களுக்காக, அது எல்லாமே நீங்க உங்களுக்காக நிறைவேற்றிக்கோங்க. யாருமே உங்களுக்காக செய்யலன்னா என்ன, நீங்க உங்களுக்காக செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷம் கிடைக்குதா, அதனால உங்களால எப்படி சந்தோஷத்தை நமக்கு நம்ம தர முடியும் அப்படின்னு யோசிங்க. அதனால உங்களுக்கு சின்ன சின்ன சந்தோஷமும் பெருசா தெரியும். ஒரு சின்ன வேலை, இந்த வேலை எனக்கு செஞ்சா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வேலை பசங்க வீட்டுக்கு விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம், ஹஸ்பண்ட் ஆபீஸ் விட்டு கிளம்புனதுக்கு அப்புறம் முன்னாடியே நம்ம எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு சின்ன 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 விஷயத்த செஞ்சு நம்ம எல்லாருமே சந்தோஷப்படலாம். நீங்க எல்லாருமே உங்க வீட்டுல சந்தோஷமாவும் நிம்மதியாவும் ஹாப்பியா இருக்கணும்னு நான் எப்பவுமே நினைச்சிட்டே இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். என்னோட ஃபர்ஸ்ட் டிப்ஸ் எஜுகேஷன் பத்தி. நம்ம பசங்களுக்கு நிறைய பேர் நிறைய விஷயத்துல எஜுகேஷன்ஸ் கொடுப்போம். ஒரு சில பேர் என்ன படிப்பா பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஸ்கூலு எப்படிப்பட்ட ஸ்கூல் அப்படின்றது யோசிக்க மாட்டாங்க. அந்த ஸ்கூலோட நேம் பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டடான நேம், நிறைய காலத்துக்கு அந்த ஸ்கூலோட நேம் வச்சு பிராண்டடா இருக்கும். ஆனா இப்போ அந்த ஸ்கூலோட எஜுகேஷன் நல்லா இருக்கா, அந்த ஸ்கூலோட டெவலப்மெண்ட் நல்லா இருக்கா அப்படின்றது நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. ஆனா ஸ்கூலோட நேம் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த ஸ்கூல்ல நம்ம சொந்தக்காரங்க படிக்க வைக்கிறாங்க, நம்மளும் படிக்க வைக்கணும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க படிக்க வைக்கிறாங்க, நம்மளும் படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு எல்கேஜி ஸ்டூடெண்ட் எல்லாம் சேர்த்து விட்டுருக்காங்க. அவ்வளவு காசு கொடுத்து நீங்க ஏன் அந்த ஸ்கூல்ல சேர்க்கணும்னு நினைக்கிறீங்க? ஒரு சின்ன சின்ன ஸ்கூல்லயே நிறைய பெட்டரான கோச்சிங் இருக்கலாம், நல்ல ஸ்போக்கன் கிளாஸா இருக்கும், நல்ல விளையாடுறதுக்கு பசங்களுக்கு இந்த வயசுல தேவை, அந்த மாதிரி ஒரு ஸ்கூலா சூஸ் பண்ணிக்கோங்க. நல்ல எஜுகேஷன் தர ஸ்கூலா, நல்ல ஃபெசிலிட்டி இருக்கா, அந்த மாதிரி பார்த்து கம்மியான அமௌண்ட்டுக்கு நிறைய ஸ்கூல்ஸ் இருக்கு. அதை நம்ம தான் நம்ம சரௌண்டிங்ல தேடணும், நல்லா செக் பண்ணணும். செக் பண்ணி அந்த ஸ்கூல்ல நம்ம பசங்களை சேர்க்கலாம். ஆனா ஒரு ஸ்கூலோட பிராண்ட் நேம் வச்சு மத்த பேர்லாம் சேர்த்திருக்காங்க, அந்த ஸ்கூல்ல நம்ம பசங்களை படிக்க வச்சாதான் நம்ம பசங்க வந்து நாளைக்கு நல்ல ஃபியூச்சர் வரும் அப்படின்னு கிடையாது. பசங்களுக்கு அவங்களுக்கு எது பெஸ்ட்னு உங்களுக்கு தெரியும், உங்களோட வருமானத்துக்கு எது அவங்களுக்கு பெஸ்ட் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஆனா பசங்களோட எஜுகேஷனல்ல மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அந்த விஷயத்தையும் நம்ம சொல்லிடலாம். உங்களோட இன்கம் எவ்வளோ, உங்களோட பட்ஜெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு பசங்களோட எஜுகேஷனுக்கு நம்மளால இவ்வளோ சேமிக்க முடியும், இவ்வளோ செய்ய முடியும் அப்படின்றத பார்த்து செய்யுங்க. நான் என்னோட பையன் ப்ரீகேஜிக்கு சேர்க்கிறோம் அப்படின்னு போய் கேட்கும் போது ஒரு ப்ரீகேஜி பையனுக்கு எவ்வளவு சொல்லி தருவாங்க அப்படின்னு தெரியாது. ஆனா என்கிட்ட கேட்ட அமௌண்ட் பாத்தீங்கன்னா ஒரு எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ஒரு ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு. இவ்வளவு கொடுத்து ஒரு ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டை எயிட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நம்ம கொடுத்து சேர்க்கிற அளவுக்கு பசங்க என்ன படிச்சுட்டு வருவாங்க? குழந்தை நாலு பேர்கிட்ட நாலு விஷயத்த கத்துக்கணும், நாலு பேர் கூட விளையாடணும். ஏன்னா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு எப்படி ஆயிடுச்சுன்னா, அவங்கள சுத்தி பசங்க யாருமே கிடையாது, குழந்தைங்க யாருக்குமே கிடையாது.
அப்படி இருக்கும்போது நம்ம அவங்கள வெளியவும் அனுப்ப முடியல, பசங்களால ஜாலியா இருக்க முடியல. ஆனா ஸ்கூலுக்கு போனா ஒரு சந்தோஷம் கிடைக்கும், நாலு பேர் கூட பழகுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக ஒரு ப்ரீகேஜில நம்ம அனுப்பி விடுறோம். இன்னைக்கே போயிட்டு என் பையன் கலெக்டர் ஆயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியா நம்ம அனுப்பி விடுறோம்? கிடையாதுல. அவங்க நாலு பேர் கூட பழகட்டும், அவங்க இன்டராக்ட் பண்ணட்டும், அவங்க எப்படி இருக்காங்க, அவங்க கூட அவங்களுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளை ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்டோம் இந்த ப்ரீகேஜில அப்படின்னு சொல்லி தான் நம்ம அனுப்புறோம். அதுக்காக நம்ம ஒரு வருஷத்துக்கு எண்பத்தஞ்சாயிரம் கட்டி அந்த ஸ்கூல்ல சேர்க்கணுமா? திருப்பியும் பஸ் ஃபீஸ் தனியா, திருப்பியும் அதுக்குன்னு ஒரு டியூஷன் ஃபீஸ், அதுக்கு புக்ஸ் ஃபீஸ், கிட்டத்தட்ட ஒரு ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் நம்ம செலவு பண்ண வேண்டியதா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ஸ்கூலோட பிராண்ட் நேம் இருக்கு இல்லையா, அது முக்கியம் நம்ம எல்லாருக்குமே. சோ நீங்க வந்து பாருங்க, எஜுகேஷன் நல்லா இருக்கா, ஸ்கூல் சிஸ்டம் நல்லா இருக்கா, அந்த ஸ்கூலோட பிராண்ட் நேம் கூடிய முக்கியம் கிடையாது. நம்ம பசங்க ஒழுங்கா இருப்பாங்களா, குட் ஹேபிட்ஸ் இருக்குமா, குட் எஜுகேஷன் இருக்குமா, நல்ல விஷயங்களை கத்துப்பாங்களா, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் எப்படி இருக்கு, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு, அவங்களுக்கு நல்லா இருக்கா அப்படின்ற விஷயத்தெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் ஒரு எஜுகேஷன்ல நீங்க உள்ள அனுப்புங்களேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா அன்னெசரி வெசல்ஸும் அன்னெசரி நம்மளோட ட்ரெஸ்ஸஸும். அன்னெசரி வெசல்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ஷாப்பிங் எதுக்கு பண்றாங்கன்னு தெரியாது. ஆனா ஷாப்பிங் போகும்போதெல்லாம் கரெக்டா ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்துருவாங்க. ஒரு ஹாட் பாக்ஸோ ஏதோ ஒண்ணு, ஒரு கிண்ணமோ ஒரு ஸ்பூனோ தட்டோ ஒரு கரண்டியோ ஏதோ ஒண்ணு. ஆனா நம்ம வீட்டுல போதுமான கரண்டி இருக்கும், போதுமான ஸ்பூன் இருக்கும், போதுமான கிண்ணம் பொருள் எல்லாமே இருக்கும். ஆனாலும் ஷாப்பிங் பண்ணுவாங்க. கேட்டா அது பழசாயிடுச்சு, அது கலர் போயிடுச்சு, ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவோம். ஆனா இந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம வாங்குறதால இன்னைக்கு ஒரு ரூபான்ற பொருள் நம்ம வாங்குறோம் அப்படின்னா நாளைக்கு நாலு ரூபான்னு இது விற்க போறோமா? நம்ம கிடையாது. ஆனா நம்ம பண்ணுவோம் அந்த வேலையை. சும்மா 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 வாங்கிட்டு இருக்கோம். நீங்க உங்களுக்கு ஒண்ணு புரியல, நிறைய பேர் ஃபங்க்ஷன்ஸ் போனாலே இப்பெல்லாம் நமக்கு டிஃபன் பாக்ஸ் தராங்க, கிண்ணம் தராங்க, எல்லாமே தராங்க. நானு உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே காட்டியிருப்பேன், ஒரு டப்பா ஃபுல்லா வந்து மத்தவங்க கிஃப்டா நமக்கு கொடுத்த வெசல்ஸே என்கிட்ட அவ்வளவு இருக்கு. நான் வந்து கிட்டத்தட்ட அம்மா வீட்டுல ஒரு வருஷம் இருந்தேன் பாப்பா பிறந்தப்ப. நான் தனியா வரும்போது ஒரு பொருளும் சரி நான் கை கையில இருந்து காசு போட்டு வாங்கல. கிண்ணம் சரி கரண்டி சரி, ஏன்னா அம்மாவே அவ்வளோ பொருள் வச்சிருக்காங்க, அவங்க யூஸ் பண்ணல, மேல பரணியில சும்மா தான் போட்டு வச்சிருந்தாங்க. நம்ம ஏன் காசு கொடுத்து வாங்கணும், நம்ம அதெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு பொருளை தான் நான் எடுத்துட்டு வந்து இன்னமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது புதுசாதான் தெரியும், எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெசலை வாங்காதீங்க. ஒரு பெரிய பெரிய விசேஷம் டைம்ல நம்ம பெரிய பெரிய குண்டா வாங்குவோம். ஆனா அந்த விசேஷம் டைமுக்கு ஒரு நாள் தான் யூஸ் பண்ணுவோம். அடிக்கடி நம்ம வீட்டுல விசேஷம் நடக்காது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அவ்வளவு அவ்வளவு பெரிய அண்டா குண்டா எல்லாம் வாங்குறதுக்கு பதிலா ஒரு வாடகைக்கு வாங்கிக்கலாம். அந்த ஒரு நாள் வாடகைக்கு மட்டும் வாங்கி யூஸ் பண்ணி ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஏன்னா அது வந்து அடிக்கடி நம்ம விசேஷத்துக்கு தேவைப்படாது. ஏன்னா நம்ம வீட்டுல நடக்கிற விசேஷமே வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர விசேஷத்துக்கு அவ்வளவு அவ்வளவு பெரிய குண்டான் வாங்கி நம்ம ஏதாச்சும் பண்ண போறோமா? ஒன்னும் பண்ண போறது கிடையாது. யூஸ் ஆக போற பொருளும் கிடையாது. இன்னைக்கு வாங்கினா நாளைக்கு அது டபுள் ரேட்ல எனக்கு விற்கும்னா அந்த மாதிரியும் கிடையாது. சோ அந்த மாதிரி வெசல்ஸை நீங்க வேஸ்டா வீட்டுல வாங்கி வச்சுக்காதீங்க. அதுக்கு பதிலா நீங்க வேணும் அப்படின்னா ரெண்ட் எடுத்துக்கலாம் நம்ம அந்த ஒரு நாளைக்கு மட்டும்.
அன்னெசரி ட்ரெஸ்ஸஸ் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த சாரீஸ் வாங்குறதோ ஆன்லைன்ல பார்த்து யூடியூப்லயோ இன்ஸ்டா எல்லாத்துலயும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம். ஆனா அந்த சாரியோட ரேட்டு பாருங்க. ஏன்னா இதை அனுபவிச்சிருக்கேன். தங்கச்சி என்ன பண்ணிட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களோட ரிலேட்டிவோட ஃபங்க்ஷனு, அதுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு இந்த சோலி ட்ரெஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த ட்ரெஸ் எடுத்தா. அந்த ட்ரெஸ் அன்னைக்கு ஒரு நாள் தான் போட்டது. இனி வரையும் எங்க வீட்டுல அது சும்மா தான் இருக்கு. அப் அந்த ட்ரெஸ்ஸை திரும்பியும் போடுவியாடி அப்படின்னு இப்ப கேட்டா, அக்கா அது அன்னைக்கு ஒரு நாள் தான்க்கா போடுறதுக்கு, சும்மா சும்மா யூஸ் பண்றதுக்கு கிடையாது அப்படின்றா. அந்த சோலி இப்ப எதுக்காச்சும் யூஸ் பண்ண முடியுமா? ஹெவி வெயிட், ரொம்ப கிராண்டு. சில பொருட்களை விலை கொடுத்து நம்ம தேவையில்லாம வாங்குறோம். நம்ம சாரீஸா இருந்தாலும் சரி, அந்த சாரியை திரும்ப திரும்ப கட்டுவோமான்னு யோசிங்க. ஏன்னா காட்டன் வந்து நிறைய பேர் வந்து சாஃப்டா இருக்கு அப்படின்னு சொல்லி வாங்குவோம். அந்த சாரிக்கு ஒரு வர்த்தான விஷயம் இருக்கு. ஆனா ஒரு சில சாரீஸ் வந்து ரொம்ப கசகசன்னு இருந்தா நம்ம வாங்கி கட்ட மாட்டோம், அதை நெக்ஸ்ட் டைம் யூஸ் பண்ண மாட்டோம். அந்த சாரீஸ் நம்ம வாங்கி வேஸ்டா பீரோல வச்சுக்கிறதுக்கு, நிறைய அடிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஐட்டம்ஸை நம்ம வாங்காம இருக்கிறது தான் நமக்கு பெஸ்டான ஆப்ஷனா இருக்கும். இதனால நம்ம கிட்டத்தட்ட நிறைய சேவ் பண்ண முடியும். நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா அடிக்கடி ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த மாதிரி பொருட்களை நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்றாங்க. நம்ம எத்தனை வாட்டி சொன்னாலும் அது நடக்குது. நீங்க பண்ணாதீங்க. நீங்க இனிமேல் வந்து இந்த சேவிங்ஸா நீங்க இதை ஃபாலோ பண்ணிடுங்க. அன்னெசரி வெசல்ஸா இருந்தாலும் சரி, நம்மளோட ட்ரெஸ்ஸஸா இருந்தாலும் சரி. மூணாவதா முக்கியமான பாயிண்ட், இது அடிக்கடி நம்ம சொல்லியிருக்கோம் பட்ஜெட் பிளான் பண்றது. எவ்வளவு வாட்டி நம்ம சொல்லியிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட சேனல் ஆரம்பிச்சதுல இருந்து நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம் பட்ஜெட்டா பிளான் பண்றது. முழுசா நம்ம பட்ஜெட் எவ்வளவுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த செலவும் சேமிப்பும் நமக்கு தெரியணும். இப்போ உங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம், முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம்னா கூட உங்களோட பட்ஜெட் எப்படி இருக்கணும், பதினஞ்சாயிரம் ரூபாவா தான் இருக்கணும் உங்களோட சேலரியோட பட்ஜெட்டை பொறுத்தவரையும். மிச்சது எல்லாமே உங்களால எப்படி எல்லாம் சேமிக்க முடியும் அப்படின்றதான் பார்க்கணும். ஒரு முப்பதாயிரம் ரூபாய் உங்களோட சேலரி அப்படின்னா கூட பதினஞ்சாயிரம் ரூபாய் தான் என்னோட பட்ஜெட் பிளானா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மிச்ச காசை நீங்களோட சேவிங்ஸா எடுத்துக்கலாம். நான் எப்பவுமே என்னோட பட்ஜெட் பிளானை இப்படிதான் யோசிப்பேன். என்னதான் என்னோட வருமானம் ஒரு ரூபாய் அதிகமானா கூட நான் என்னோட பட்ஜெட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தான் வைப்பேன். அதுக்கு மேல ஒரு ரூபாய் கூட என்னோட பட்ஜெட்ல இருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேல இருபதாயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட்டா போட்டுக்கவே மாட்டேன். நீங்க இந்த மாதிரி ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களால நிறைய தங்கத்தையும் பணத்தையும் சேமிக்க முடியும். உங்களோட பண கஷ்டத்தை நம்ம ஈஸியா போக்கிட முடியும். இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நாலாவதா பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியல் கோல்டு, ரியல் கோல்டு. நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருக்கும், ஆர்டிபிஷியலா ஒரு கோல்டு வாங்கிக்கணும், ஏன்னா நம்மளால தங்கம் வாங்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா நீங்க தங்க ஆர்டிபிஷியல் கோல்டு வாங்குறதுக்கு தங்கமாவே வாங்கிடலாம். நீங்க ஆர்டிபிஷியல் கோல்டுக்கு எவ்வளவு செலவு பண்ணுவீங்கன்னு யோசிச்சு பாருங்களேன். சின்ன சின்னதா செலவு பண்ற மாதிரி தெரியும். ஆனா அந்த ஆர்டிபிஷியல் கோல்டுக்கே நீங்க கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு இருக்காங்க. என் கண்ணு கூட பார்த்தது மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரம் ரூபாய்னா கூட ஒரு ஆர்டிபிஷியல் கோல்டு வாங்க ரெடியா இருக்கீங்க. அந்த மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாவை நீங்க எடுத்து வச்சு ஒரு ரெண்டே வாட்டி நீங்க எடுத்து வச்சீங்க அப்படின்னா போதும், நம்மளால கிட்டத்தட்ட ஒன்றரை கிராம் ஈஸியா நம்மளால ஒரு real gold nine one six கோல்டை நம்மளால வாங்கிட முடியும். டுவெண்ட்டி டூ கேரட் கோல்டை கூட வாங்கிட முடியும்.
இந்த ஆர்டிபிஷியல் கோல்டு எதுக்காக செலவு பண்றோம்? நம்ம தேவையில்லாத செலவு தானே. அதுக்கு அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு வாட்டி செலவு பண்ணாம சேர்த்து வச்சோம் அப்படின்னா நம்மளால கண்டிப்பா ஒரு nine one six twenty two carat கோல்டா ஈஸியா வாங்கிட முடியும். நீங்க யாராச்சும் இந்த ஆர்டிபிஷியல் கோல்டு மேல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கீங்க அப்படின்னா, நீங்க அடிக்கடி செலவு பண்ற ஒரு ஆளா இருக்கீங்க ஆர்டிபிஷியல் கோல்டு மேல அப்படின்னா, அதை கொஞ்சம் நம்ம நம்மளோட வருமானத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களால ஈஸியா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சேமிக்கலாம் நம்மளால. அடுத்ததா அஞ்சாவதா பாத்தீங்கன்னா இந்த கேஷ். கேஷ் பத்தி பாத்தீங்க, இப்போ நம்ம சொந்தக்காரங்க நம்ம கிட்ட போன் பண்ணி கேக்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கடன் வேணும். நீங்க தாராள மனசோட எடுத்து கொடுத்துருவீங்கன்னு நினைச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் உங்களுக்கு அந்த ஆள் உங்களோட ரிலேட்டிவ் ரொம்ப முக்கியம், அந்த சொந்தக்காரர் நீங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னா கண்டிப்பா நீங்க அந்த காசை சொந்தக்காரங்க கிட்ட கொடுத்துருங்க. ஏன்னா திரும்ப வராது, திரும்பவும் உங்களால கேட்க முடியாது. ஏன்னா உங்களால கேட்கவும் முடியாது. இல்ல எனக்கு பணம் தான் முக்கியம்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணணும், அவர்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாவே இந்த மாதிரி என்கிட்ட காசுப்பா நான் வேற ஒரு செலவுக்காக வச்சிருக்கேன், நீங்க வந்து அந்த அவங்க கிட்ட ஏத்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த ஷூரிட்டி கையெழுத்து போடுறது. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கேக்குறாங்க, நம்ம சொந்தக்காரங்க கேக்குறாங்க, அவங்க பணம் கட்டலாம் என்ன, அவங்களுக்கு பதிலா நீங்க தான் பணம் கட்ட வேண்டியது வரும். இந்த நிறைய பேர் இந்த விஷயத்த பண்றாங்க. நீங்க ஷூரிட்டி கொடுத்து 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 அந்த பாண்ட்ல கையெழுத்து போட்டீங்கன்னா உங்களை தான் பிடிப்பாங்க. இந்த மாதிரி நீங்க யாருக்காகவும் ஷூரிட்டி கையெழுத்து போட்டு மாட்டிக்காதீங்க. இங்க ஒருத்தங்க இருக்காங்க, அண்ணன் தம்பி ரெண்டு பேரு. அண்ணா பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வேலை செய்யறாரு. ஆனா அவருக்கு வந்து லைஃப் மேல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கிடையாது. அதனால அவங்களுக்கு வர அமௌண்ட்டை அப்படியே செலவு பண்ணிக்கிட்டு அவங்க என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. பட் தம்பிக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் வந்து கொஞ்சம் வேலைக்கு போயிட்டு ஃபேமிலிய வந்து பாத்துக்கிட்டு ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆள் கிட்ட வந்து அண்ணனுக்கு வந்து காசு கொடுக்கணும் அப்படின்னா தம்பிக்கு தான் ஃபோன் பண்ணி கேக்குறாங்க, இந்த காசை நான் கொடுக்கட்டுமா வேணாமா, இந்த கா இப்ப நான் வந்து பணம் கையில வச்சிருக்கேன், உங்க அண்ணனுக்கு தரட்டுமா வேணாமான்னு சொல்றது உன் கையில தான் இருக்கு. தர வேணான்னு சொன்னா அந்த பணத்தை கையால முன்னாடி நீட்டி வச்சிருக்கேன், எடுத்துருவேன். நீ குடுன்னு சொன்னா கொடுத்துருவேன் உங்க அண்ணன் கிட்ட. ஏன்னா காசை உங்க அண்ணனை நம்பி தரல, உன்னை நம்பி தரேன், நீ தான் அந்த பணத்தை எனக்கு திரும்ப கொடுக்கணும்னு சொல்றாரு. யாரா இருந்தாலுங்க அப்படிதான், பணத்தை ஒருத்தங்களை நம்பி மட்டும்தான் தருவாங்க. இப்போ இந்த விஷயத்துல அண்ணனை நம்பி நம்பி காசு தரல, தம்பிய நம்பி தான் காசு தராங்க. ஏன்னு சொன்னா அண்ணன் எப்படியும் தரமாட்டாங்கன்னு தெரியும், தம்பி தருவாங்கன்னு தெரியும், அதனாலதான் கேக்குறாங்க. ஒவ்வொரு வாட்டியும் இதை என் கண்ணு முன்னாடி ரெண்டு வாட்டி பாத்துட்டேன். அவரும் வேற வழி இல்ல, அண்ணனுக்கு தானே அப்படின்றதால ஏதோ ஒரு செலவு அவன் பண்றான், சரி சரி தாங்கன்னு தான் சொல்ல முடியும். தம்பியால என்ன சொல்ல முடியும், தரமாட்டேன்னு நான் சொல்ல முடியும், தாங்கன்னு சொல்றாங்க. அவரோட ஒவ்வொரு கடனும் இவர் தான் அடைக்கிறாரு. அதனால நமக்கு தேவையா நம்ம சம்பாரிச்சு செலவு பண்றது தப்பு கிடையாது. ஆனா அடுத்தவங்களை நம்பி நமக்கு காசு தராங்கன்னா அது தப்பான விஷயம். யாரை நம்பியும் காசும் தராதீங்க, யார்கிட்டயும் வாங்கிக்கும் வாங்கிக்காதீங்க. நீங்க சேமிச்சு என்ன செலவு பண்ணணும், நீங்க என்னென்ன சேமிக்கணுமோ சேமிச்சு உங்களோட வரவுக்கு ஏத்த மாதிரி உங்களோட செலவை வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு ஈஸியா இருக்கும், நம்மளோட மணி சேவிங்ஸும் நம்மளுக்கு ஏத்த மாதிரி அமையும். ஏன்னா விரலுக்கு ஏத்த வீக்கம் தான் சொல்லியிருக்காங்க. நம்ம எவ்வளவு சம்பாதிக்கணுமோ அதுக்கேத்த செலவு இருக்கிறதாலதான் நம்மளால வீட்டோட சேமிப்பா செய்ய முடியும். வீட்டையும் ஃபேமிலியையும் ரன் பண்ணி நல்லபடியா நம்மளால பாத்துக்க முடியும். அப்போதான் நம்மளும் நம்ம வாழ்க்கையில நிம்மதியா இருக்கும். நமக்கு டென்ஷன் ப்ரெஷர் எதுவுமே இல்லாம நம்ம லைஃபை ஹாப்பியா லீட் பண்ண முடியும். நம்மளும் ஸ்மூத்தா நம்ம ஃபேமிலியா ரன் பண்ண முடியும். உங்க கூட ஒரு சந்தோஷமான விஷயம் ஷேர் பண்றேன். நான் இத்தனை நாள் வந்து என்னோட கடனுக்காக பின்னாடி ஓடிட்டே இருந்தேன். இன்னும் எந்த ஊரையும் சுத்தி பார்க்கல. இன்னைக்கு பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்த மாசம் நாங்க வந்து ஊட்டி போலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கோம். அதுக்கான இத்தனை மாசமா நான் சேமிச்ச ஒரு சில அமௌண்ட்டை வந்து எடுத்து யூஸ் பண்ண போறேன். இந்த விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். கிட்டத்தட்ட நாங்க ஒரு ஹனிமூனோ ஒரு வெளியே வந்து விசேஷத்துக்கோ அவ்வளவா போனதில்லை. கோவிலுக்கு போவோம். மோஸ்டா பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு பைக்ல போவோம், ட்ரெயின்ல போவோம், இந்த மாதிரி தான் போவோம். திருப்பதி, பெரியபாளையம் இந்த மாதிரி கோவில்லாம் தான் போயிட்டு இருக்கோம் மோஸ்டா. ஆனா ஒரு ஹில் ஸ்டேஷன், ஊட்டி இந்த மாதிரிலாம் எங்கேயும் போனதில்லை. ஆனா இந்த வாட்டி நானு, ஹஸ்பண்ட், என்னோட பையன் மூணு பேருமா வந்து ஊட்டி போலான்னு இருக்கோம். இந்த மாதிரி ஒரு சில சந்தோஷமான விஷயத்த உங்க கூட ஷேர் பண்ணதுல நான் ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.